Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். திருப்பதி பயணம் செல்வதை பலரும் சுற்றுலா செல்வதாக சாதாரணமாக கருதி சென்று வருகிறார்கள். ஆனால் கலியுகம் முடியும் வரை தான் திருமலையில் தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருள் செய்வதாகவும் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை அளிப்பதாகவும் பெருமாளை வாக்குறுதி அளித்து தங்கி இருக்கும் தலமாகும். திருப்பதியில் இன்று பல அதிசயங்களை திருமலை வாசன் நிகழ்த்தி வருகிறார் என்பது பலரையும் ஆச்சரியப்பட வைக்கும் தகவல்தான். அப்படிப்பட்ட புண்ணிய தலத்திற்கு சென்று வருவதற்கான வாய்ப்பை பெறுவதற்கு என்ன வழி என்பதை பற்றி பார்க்கலாம். திருப்பதிக்கு நினைத்தால் சென்று வரலாம். ஆன்லைனில் பணம் செலுத்தி டிக்கெட் வாங்கி விடலாம். தங்குவதற்கு அறையும் ஆன்லைனிலேயே புக் செய்து விடலாம். கார், ரயில், பஸ் என எதில் முடியுமோ அதில் வசதிக்கு ஏற்றாற்போல் பணம் செலவழித்து சென்று வரலாம். இதெல்லாம் ஒரு விஷயமா என பலர் நினைக்கலாம். திருப்பதிக்கு செல்வது வேண்டுமானால் சுலபமாக இருக்கலாம். ஆனால் ஏழுமலையானை தரிசிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை தரிசிக்க வேண்டும் என நாம் நினைப்பதை விட பெருமாள் நினைக்க வேண்டும். அவர் நினைத்தால்தான் நாம் திருப்பதிக்கு செல்லவே முடியும் என்பார்கள். என்னதான் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி திருப்பதிக்கு சென்றாலும் பல காரணங்களால் பெருமாளை தரிசிக்க முடியாமல் திரும்பி வந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இப்போதும் இதை நாம் காண முடியும். சிலர் நினைத்ததும் திருப்பதிக்கு சென்று வர முடியும். ஆனால் பலர் திருப்பதி செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டே இருக்கும். இப்படி திருப்பதி செல்ல முடியாமல் இருப்பவர்கள், பலவிதமான தடைகளை சந்திப்பவர்கள் எளிய பரிகாரத்தை செய்து வந்தாலே ஏழுமலையானை தரிசிக்கும் பாக்கியத்தை பெற முடியும். ஒரு மண் உண்டியல் வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் காலையில் 1 ரூபாய் நாணயத்தை அதில் போட்டு, ஏழுமலையானை உன்னை சீக்கிரம் வந்து தரிசிப்பதற்கு எனக்கு அருள் செய், திருப்பதி வருவதற்கு ஏற்படும் தடைகளை நீக்கி விரைவில் எனக்கு உன்னுடைய தரிசனத்தை பெற அருள் செய் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தினமும் செய்து வந்தால் அவர்களுக்கு விரைவிலேயே திருப்பதிக்கு செல்வதற்கான வாய்ப்பு அமையும். அப்படி செல்லும் போது முதலில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து பூஜை செய்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம் வைத்து வணங்கிவிட்டு திருப்பதிக்கு செல்லலாம். அப்படி செல்லும் போது மறக்காமல் அந்த உண்டியலை எடுத்துச் சென்று திருப்பதி உண்டியலில் காணிக்கையாக செலுத்தி விடுங்கள். திருப்பதி சென்று திரும்பியதும் மீண்டும் வீட்டில் விளக்கேற்றி தெய்வத்திற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். பிறகு வீட்டில் வைத்து வழிபட்ட வெற்றிலை, பாக்கு, தாம்பூலத்தை எடுத்துச் சென்று நம்மால் முடிந்த காணிக்கையை வைத்து அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவில் அர்ச்சகருக்கு கொடுக்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் திருப்பதி செல்லும் பாக்கியத்துடன் திருப்பதி சென்று வந்த முழு பலனையும் பெற முடியும். இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.